ரிஷப ராசி சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் இன்புற்று இருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்று அறியேன் பராபரமே. இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது சூரியன் இல்லைங்க, என்னைக்குமே முழுமையா பிரகாசிக்கிறதுக்கு. அது ஒரு நிலா மாதிரி, வளர்ப்பிறையும் இருக்கும் தேய்பிறையும் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஒரு நாள் மறைந்து போகும். அதை உணர்ந்து செயல்படுங்க. ரொம்ப நாளைக்கு நம்ம இருக்க போறதில்லை. ஆனா இருக்கக்கூடிய நாட்கள்ல நம்ம எப்படி வாழணும், எந்தெந்த விஷயங்களுக்கு துணை போகணும் அப்படிங்கிறத உணர்ந்து வாழணும். தெய்வத்துக்கு அடிபணிந்து வாழணும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, அட போப்பா, என்ன பண்ணாலும் விதி நம்மளை விடாது, விரட்டிக்கிட்டே தான் வரும். கண்டிப்பா விதி என்று எதையுமே நீ விட்டு விடாத. கடவுள்கிட்ட தொடர்ந்து வேண்டு, அந்த விதியும் விளக்கக்கூடிய சக்தி தெய்வத்துக்கு உண்டு. நம்ம வெளியே தேடிட்டு இருக்கோம், ஆனா நல்ல மனசுதான்ப்பா கடவுள் உங்களுக்குள்ளதான் இருக்கு. நடத்தியதும் நீயே, நடத்த போவதும் நீயே. நடப்பவை அனைத்தும் நன்மை தருவதாக இருக்கட்டும். இறைவான்னு சொல்லி கடவுள்கிட்ட உண்மையான பக்தியோட உங்களுடைய வாழ்க்கையை ஒப்படைச்சிருங்க. அப்படி உண்மையும் நம்பிக்கையையும் உங்களை ஒரு நாளும் கைவிடாது. எப்பேற்பட்ட சோதனைகள் வந்தாலும் சரி, நம்ம தலையில இவன் கஷ்டப்படணும்னு சொல்லி அந்த பிரம்மன் எழுதி அனுப்பி இருந்தாலும் சரிங்க, நாம அந்த கஷ்டத்தை கடந்து போகிறதுக்கு தெய்வங்கள் துணை வருவாங்க. ஒரு சிலர் சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா, அந்த ஒரு நொடி இந்த கடவுள் என்னை காப்பாத்தலைன்னா என் வாழ்க்கை முடிஞ்சிருக்கும், அந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். அது நம்ம வாழ்க்கையிலும் நிறைய இடங்கள்ல நடந்திருக்கும். நம்ம எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டியது என்னங்க, பிரச்சனையே இல்லாத வாழ்க்கைய கேட்கிறோம். ஆனா கண்டிப்பா அது கடவுள் கொடுக்க மாட்டாங்க. பிரச்சனையை எதிர்கொள்ளக்கூடிய சக்தியை கேளுங்க, நிச்சயம் அது உங்களுக்கு கொடுப்பார். ஓகேங்களா? ஏன்னா உங்களுக்கு அப்பதான் வாழ்க்கையின் மீது ஒரு பிடிமானம் இருக்கும். நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வாழ்க்கையை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன் தெரியுமா, நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த வெற்றியை அடைஞ்சிருக்கேன்னு தெரியுமா. கஷ்டங்கள் வந்தா தான் இன்பத்துக்கே தகுதி. புரியுதுங்களா? சர்வ சாதாரணமா எல்லாருக்கும் எல்லாம் கிடைச்சிட்டா அப்புறம் நல்லதுக்கும் கெட்டதுக்கும் வித்தியாசம் தெரியாது, சுகத்திற்கும் துன்பத்திற்கும் வித்தியாசம் தெரியாது. யாருமே உண்மையா இருக்க மாட்டாங்க, யாருக்குமே உழைப்போட அருமை தெரியாது. புரியுதுங்களா? நிறைய விஷயங்களை உங்களுக்குள்ளேயே கேள்விகளாக வச்சு நம்ம அதை தேடிக்கிற விதத்துல தான் அது செயல்படும். அப்படி தாங்க தெய்வம் இருக்கு. என்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி கொடும்னு நம்புறீங்களா? கட்டாயம் அது நடக்கும். ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய வீடியோ பதிவை நிறைய பேர் பேசுவாங்க, அட இந்த பொண்ணுக்கு என்னப்பா ஜோசியம் தெரிய போகுது, அது ஏதோ ஒன்று பேசிகிட்டு இருக்கு, உளறிட்டு இருக்கு, யாரோ எழுதி கொடுக்குறாங்க, யாரோ அதை பண்ணுறாங்க, சரி என்ன வேணால் பேசிட்டு போங்க, பட் உங்களுக்கான பலன் உண்மைன்னு நினைக்கிற உங்களுக்காக நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஒவ்வொரு வீடியோ பதிவுமே உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துங்கிறத நம்பிக்கையோட தாங்க நான் ஒவ்வொரு நாளும் வீடியோ பதிவை நாங்கள் பதிவிட்டுருக்கேன். நல்ல விஷயங்களை யார் வேணாலும் சொல்லலாங்க, அதைத்தான் நானும் செஞ்சிட்ருக்கேன். எனக்கு ஆதரவு தரக்கூடியவங்களா இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க, லைக் பண்ணுங்க. உண்மைகள் உரைக்க சொல்லப்படட்டும், உண்மைகளுக்கு என்றும் ஆதரவு கிடைக்கட்டும். சரிங்க, தலைப்பை பார்த்துருங்க. 30 ஆண்டுகளுக்கு பின் வரக்கூடிய திரிகிரக யோகத்தினால சில ராசிக்காரங்களுக்கு தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறப்போகுது. சொல்ல போனா வாழ்க்கையில உச்சத்தை தொட போறீங்க. இன்னும் ஒரு படி மேல சொன்னா பணமழை கொட்ட போகுதுங்க. இனி எல்லாமே உங்க வாழ்க்கையில சக்சஸ் தான், தோல்விங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை. அது என்னம்மா திரிகிரக யோகம் அப்படின்னா என்ன, எதனால அந்த யோகம் உருவாக்கி இருக்கு, இதெல்லாம் ரிஷபத்திற்கு என்ன பலன்னு கேக்குறீங்களா? முதல்ல ஜோதிடத்துல அந்த திரிகிரக யோகம்னா என்னங்க? கிரகங்களுடைய பெயர்ச்சியே தான் நம்ம இப்படி சொல்லுவோம். இது ஒரு அற்புதமான நிகழ்வு. 3 கிரகங்கள் ஒரே ராசியில இணையும் போது நிகழக்கூடியதுதான். அது இந்த மார்ச் மாதத்துல சூரிய பகவான், சனீஸ்வர பகவான், சுக்கிர பகவான் இவங்க 3 பேருமே 30 வருஷம் கழிச்சு மீன ராசியில இணையறாங்க. இதுதாங்க ஒரு அற்புதமான வாய்ப்பையும் வாழ்க்கையில நேர்மறையான மாற்றங்களையும் வழங்க போகுது. இந்த திரிகிரக யோகத்தினால பயனடையக்கூடியவங்க அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க, வெற்றியை பெற போறீங்க, எதையுமே சமாளிக்கக்கூடிய சக்தியை பெற போறீங்க, சமூகத்துல உங்களுடைய அந்தஸ்து உயரப்போகுது. இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒருத்தருடைய விதியவே மாற்றி அமைக்கக்கூடியதுல முக்கிய பங்கு வகிக்கும். அப்படிதாங்க கிரகங்கள் வந்துட்டு ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு நகரும். அதுபோல எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். அந்த பாதிப்புங்கிறது நேர்மறையாகவும் இருக்கும், எதிர்மறையாகவும் இருக்கும். சொல்ல போனா ஒவ்வொரு கிரகத்துடைய பெயர்ச்சியும் வந்துட்டு தனித்துவமான ஆற்றலை கொண்டது. இப்ப சனீஸ்வர பகவான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்றாருனாக்கா அதுக்கு ஒரு பலன் உண்டு. குரு பகவான் நகர்ந்திருக்காருன்னா அதுக்கு ஒரு தகுந்த மாதிரி பலன் உண்டு. இப்படி சில அரிதான சந்தர்ப்பங்கள்ல ஒரே ராசியில பல கிரகங்களும் இணையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த 3 கிரகங்கள் ஒரே ராசியில இணையறது திரிகிரக யோகம். இந்த யோகம்ங்கிறது 30 வருஷத்துக்கு அப்புறம் நடக்குது. அதாவது வியாழன் சொந்தமான மீன ராசியில உருவாகுதுங்க. இது குருவனுடைய ராசி தான் மீன ராசி. இதனால அதாவது நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அதிர்ஷ்டத்தை பெறக்கூடியதுல இரண்டாவது ராசியாக இருக்கிறவங்க இந்த ரிஷப ராசிக்காரங்க. அப்படி என்னமா பலன்களை ரிஷபம் அனுபவிக்க போறாங்க அப்படின்னா பார்க்கலாங்க.
நல்லாதான் இருக்கு இந்த திரிகிரக யோகம். ரிஷப ராசிகளுக்கு பயனுள்ள மாற்றங்களை ஏற்படுத்த போகுது. இந்த சக்தி வாய்ந்த யோகம்ங்கிறது இந்த ராசிக்காரர்களுக்கு வருமானத்தையும் லாப வீட்டில் உருவாகிறதுனால இவங்களுடைய நிதி நிலையில முன்னேற்றத்தையும் ஏற்படுத்த போகுது. அதே மாதிரி வேலை இல்லாதவங்களுக்கு இவங்களுடைய தகுதிக்கு ஏற்ற நல்ல வேலையும், ஆல்ரெடி வேலையில இருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வையும் நீங்க எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட உங்க பணம் சிக்கி இருக்கு இல்லையா, வருமோ வராதோ அப்படின்னு போராடிக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, அந்த பணத்தை திரும்பவும் மீட்டெடுக்க போறீங்க. இதுவே சொந்தமா தொழில் செய்றீங்க, வியாபாரம் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா ரிஷபராசிக்காரர்கள் ஆண்களோ பெண்களோ பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் எதிர்பாராத லாபத்தை அடைய போறீங்க. எதிர்பார்த்த லாபத்தையும் தாண்டி எதிர்பாராத வகையில் லாபம் உண்டு. அதே மாதிரி வெளிநாடு தொடர்பான பயணம் போயிட்டு வர்றதற்கான யோகம் இருக்கு. இது வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்கான சாதகமான நேரம்னே சொல்லலாம். சொல்ல போனால் பழைய முதலீட்டிலிருந்து கூட இப்போ லாபம் பார்ப்பீங்க. அந்த அளவுக்கு அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் உங்களுக்கு வரப்போகுது. அதே நேரத்தில் குழந்தைகள் தொடர்பான சில நல்ல செய்திகளையும் பெற போறீங்க. அவங்களுடைய முயற்சிக்கு அவங்களுடைய ஆரோக்கியம் உறுதுணையாக இருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இந்த யோகத்தின் காரணமாக ரிஷபராசிக்காரங்க வாழ்க்கையில பல நேர்மறையான பலன்களை பெற போறீங்க. அதாவது நல்ல விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில நிலைத்து பல பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும், அதையெல்லாம் விலக்கி இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரப்போகுதுங்க. யோகமான நேரம். தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி தொழிலையும் சரி வெற்றி பெற போறீங்க. செழிப்பு உண்டாக போகுதுங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த யோகத்தினால போட்டி தேர்வுல கூட வெற்றி பெறுவீங்க. அரசாங்க கனவு எல்லாம் இப்போ வந்துட்டு நனவாக போகுது. சிறந்த முடிவுகளை அடைவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. சொல்ல போனா மாணவர்களுக்கெல்லாம் விரும்பிய பள்ளி மற்றும் நிறுவனத்துல சேர்க்கை கிடைக்கும். நீண்ட காலமா ஒரே நிறுவனத்துல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா புதிய நிறுவனத்துல பொறுப்புகளோட நல்ல வேலை கிடைக்கும். இந்த காலகட்டத்துல நிலுவையில் இருக்க உங்களுடைய அனைத்து வேலையுமே வெற்றிகரமாக முடிச்சுக்க போறீங்க. மொத்தத்துல இந்த திரிகிரக யோகம்ங்கிறது ரிஷபத்திற்கு வாழ்க்கையே அமோகமா மாத்தி கொடுக்க போகுதுங்க. அடுத்தடுத்து சொல்லணும்னா வாழ்க்கையில பல்வேறு துறைகள்ல வெற்றிகள் குவிய போகுது. வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வும் புதிய வேலை வாய்ப்பும் பெற போறீங்க. அலுவலகத்துல உங்களுடைய முயற்சிகள் மற்றும் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். சக ஊழியர்கள் கிட்ட ஆதரவு கிடைக்குங்க. உற்சாகமா இருக்க போறீங்க. அதே மாதிரி நிதி ரீதியா நீங்க பணத்தை சேமிக்கிறதுல வெற்றி பெற போறீங்க. இது உங்களுடைய எதிர்காலத்திற்கு பாதுகாப்பு கொடுக்கும். அதே மாதிரி தனிப்பட்ட முறையிலும் சரிங்க, வணிக நோக்கத்திற்காகவும் தொலைதூர பயணம் போயிட்டு வருவீங்க. இந்த காலகட்டத்தை மட்டும் சரியா பயன்படுத்திக்கோங்க அப்படின்னா உங்களுடைய பல லட்சியங்களை இப்போ நிறைவேற்றி கொள்ள முடியுங்க. சொல்ல போனா இந்த திரிகிரக யோகம்ங்கிறது பல்வேறு நன்மைகளை உங்களுக்கு கொண்டு வரப்போகுது. இது ஒரு சுப யோகம்னு சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கைக்கு ஆறுதலையும் ஆடம்பர வாழ்க்கையும் தரப்போகுது.
சொத்து, வண்டி வாகனம் வாங்குவீங்க. கூடுதல் சொத்துக்களை வாங்குவதற்கான அதிர்ஷ்டம் கூடி வந்திருக்கு. உங்களுடைய குடும்ப சூழ்நிலை உங்களுக்கு இணக்கமாக இருக்க போகுது. மேலும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்டையும் சரி, உறவுக்காரங்க கிட்டையும் சரி மதிப்பு மரியாதை உயரப்போகுதுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை கிட்ட நெருக்கம் அதிகமாகும். உங்களுடைய உணர்வு ரீதியா பலப்படுத்திக்க போறீங்க. சமூகத்தில் உங்களுடைய இமேஜ் அப்படிங்கிறது மேம்பட போகுது. இதன் விளைவாக மரியாதை மற்றும் அங்கீகாரம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த யோகம் வந்து உங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகுங்க. இது மட்டும் இல்லாமல் ஒரு பிரகாசமான எதிர்காலத்தை அளிக்க போகுது. இந்த அரிய கிரக நிலை உங்களுடைய ராசியில ஒரு சக்தி வாய்ந்த கிரக நிலைன்னே சொல்லலாம். தன்னம்பிக்கை அதிகமாகுது. உங்களுடைய வாழ்க்கையில தடைகளை தாண்டி வெற்றி அடைய போகிறீங்க. வியாபாரிகளுக்கு இந்த யோகம் வந்து புதிய வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு எல்லாம் பெரிய ஒப்பந்தங்களை பெற போறீங்க. இதுவே தொழிலில் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா, இல்லை வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா முன்னேற்றத்தை அடைய போறீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் சரி, திருமணம் ஆனவர்களாக இருந்தீங்கனாக்கா உங்களுடைய உறவுகளில் அமைதியும் மகிழ்ச்சியும் அனுபவிக்க போறீங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு உங்களுக்கு பொருத்தமான ஒரு நல்ல வரன் அமையுங்க. அந்த சந்திக்க போறீங்க. அந்த சந்திப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து திருமண பந்தத்துக்குள்ளே கொண்டு போகும். சொல்லப்போனால் சாதகமான காலகட்டம் சொல்லியிருக்கீங்க. வாழ்க்கையுடைய அனைத்து துறைகளுமே முன்னேற்றத்தையும் செழிப்பையும் அடைய போறீங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்குமே தயக்கமோ பயமோ இருக்காதுங்க. சிறப்பாக செயல்பட போறீங்க. அதே மாதிரி குடும்பத்தோட புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்களுடைய சாதுரியமான செயல்பாடுகளாலையும் எல்லா வகையிலுமே லாபத்தை பார்க்க போறீங்க. ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாகுதுங்க. தொழில் ரீதியாகவும் சரி, வியாபார ரீதியாகவும் சரி, நீங்க எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். அரசாங்கத்தின் மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாமே தங்கு தடை இல்லாமல் நடக்குங்க. உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு எல்லாம் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள். இது வந்து ரிஷபராசிகளுக்கு இந்த திரிகிரக யோகம்ங்கிறது எந்த அளவுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்பை கொடுத்துருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப விரிவா நட்சத்திர பலன்களை சேர்த்து பார்க்கலாங்க. karthigai நட்சத்திரம் 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். பண வரவுல ஏற்றமான காலகட்டம். எதையுமே சமாளித்து விடக்கூடிய சக்தி கிடைக்குதுங்க. ஆடம்பர செலவு பண்ணீங்க, புதுசா வீடு வாங்குறது, மனை வாங்குறது, அது சம்மந்தப்பட்ட முயற்சிகளை வெற்றி. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்க பெறுவீங்க. திருப்தியான மன வாழ்க்கையும் சந்தான பாக்கியமும் கிட்டுங்க. அதாவது குழந்தை பாக்கியம் கிட்டும். அடுத்து rohini நட்சத்திரம். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய செயல்பாடுகள் வந்து தடைகள் விலகுது. உங்க உழைப்பின் பாராட்டுகளை பெறுவீங்க. நீங்க எதிர்பார்த்த இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கும். குடும்பத்தை விட்டு பிரிந்து போனவங்க கூட திரும்ப குடும்பத்தோட சந்தோஷமான நேரம் கழிக்கக்கூடிய அளவுக்கு யோகம். அலைச்சல் இருந்தாலும் அங்கீகாரம் உண்டு. உழைப்புக்கான உயர்வு உண்டு. அடுத்து mirugasirisham நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம். மேல் அதிகாரிகள் கிட்ட ஆதரவு உண்டுங்க. அங்கீகாரம் உண்டு. உடல் பாதிப்புகள் விலகுது. சூழ்நிலை எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்கு. உங்களுக்கு வர வேண்டிய நிலுவைத் தொகை உடனடியாக வந்து சேரும். நிதி ரீதியா பொருளாதார ரீதியா உயர்வை பார்க்க போறீங்க. குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது.
ஒரு சிலருக்கு வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்களும் ரிஷபராசிக்காரர்களுக்கு யோகந்தாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு ஒவ்வொரு திங்கள் கிழமைகளும் சிவபெருமானுக்கு விரதம் இருந்து கரும்பு சாறால அபிஷேகம் செய்து வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ய பண தட்டுப்பாடு நீங்கும், குழப்பங்கள் விலகும், நீடித்த சந்தோஷம் கிடைக்குங்க. இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுன்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளும் மகாலட்சுமி தாயாருக்கு பூஜைகள் செய்து மஞ்சள் குங்குமம் மற்றும் மாங்கல்யம் இந்த மூன்று பொருட்களையும் சுமங்கலிக்கு ஒரு 5 பேருக்கு தியானம் கொடுக்க நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும், நீடித்த புகழ் கிடைக்கும், எல்லாமே நல்லதாகவே நடக்குங்க. அதே மாதிரி இந்த திரிகிரக யோகம்ங்கிறது இன்னும் பலப்படணும், ரிஷபராசிகளுக்கு இன்னும் யோகம் வரணும், அந்த யோகம் வந்து உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்ங்க வழிபாடு அப்படின்னா சூரிய பகவான், சனீஸ்வர பகவான், சுக்கிர பகவான் இந்த 3 கிரகங்களுடைய சேர்க்கையினால தான் இந்த யோகமே உங்களுக்கு உருவாகி இருக்கு. அப்போ சுக்கிர பகவானுடைய யோகத்தை இன்னும் அதிகப்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் சுக்கிர பகவானை வணங்கி வீட்டில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி மனசார வேண்டிக்கோங்க. கஷ்டங்களும் துன்பங்களும் காணாமல் போகும், கவலைகள் எல்லாமே பறந்து போகும், பொன்னும் பொருளும் சேரும், பணம் பல வழிகளில் உங்களை வந்து சேரும். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு நினைச்சா அதாவது குருவுடைய அருள் தான் தேவைங்க. திருவருள் பெற முடியும், அதாவது இறையருள் பெற முடியும். இந்த மாதிரி தாங்க சுக்கிர பகவானுடைய அருளை பெறுவதும் மிக மிக அவசியம். ஏன்னா திருமண யோகத்தையும் சரி, வீடு கட்டுறதுக்கும், மனை வாங்குறதுக்கும், சொத்துக்களை பெருக்குவதற்கும், சந்தான பாக்கியத்துக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தை செல்வத்திற்கும், பொருளாதார பிரச்சனைகள் இல்லாமல் போகிறதுக்கும், கடன் தொல்லை இல்லாமல் போகிறதுக்கும், வாழ்க்கை வளமாக வாழ்றதுக்கும் சுக்கிர பகவானுடைய அருளை பெற வேண்டும். அப்போ ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளும் சுக்கிர பகவானுக்கு வழிபாடு வைங்க. அடுத்ததாக சூரிய பகவானுடைய வழிபாடு. இவரை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களுடைய முதல்வன். ஒருத்தனுடைய வாழ்க்கையில பணம், பதவி, பேர், புகழ், அதிகாரம், அரசு, அந்தஸ்து இந்த மாதிரியான யோகங்களை நீங்க பெறணும்னா ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் விரதம் இருந்து சூரிய பகவானுக்கு வழிபாடு செய்யணும். இந்த சூரிய பகவானுடைய அருள் இருந்துச்சுன்னா எதிரிகளை வெல்லக்கூடிய பலமும் கிடைக்கும். புரியுதுங்களா? ஸோ இவர் எப்படிங்க வழிபாடு செய்யணும் அப்படின்னா காலையில் எழுந்து சூரிய உதயத்துக்கு முன்னாடி பிரம்ம முகூர்த்தத்தில் நீராடி பூஜைகள் செய்து, சரிங்களா, ஒரு தட்டில் கொஞ்சம் அரிசி, குங்குமம், சிவப்பு நிற மலர்கள், ஏதாவது ஒரு பழம் இதை வந்து எடுத்துக்கோங்க. விளக்கேற்றி அதை வந்து சூரிய பகவான் உதிக்கக்கூடிய திசையை நோக்கி வச்சு ஒரு சின்ன சொம்புல தண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது சூரிய பகவானை நோக்கி அவரை வழிபாடு செஞ்சுட்டு அந்த அர்ச்சனை தட்டில் தீர்த்தம் போல தெளிக்கணும். அந்த பூஜை முடிஞ்சதுமே நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதாவது ஒரு இனிப்பு வகையாக இருக்கணும். குறிப்பாக வெல்லம் சேர்த்து சாப்பிட்றது உத்தமம். அதுக்கு பின்னாடி மாலை நேரம் வரைக்கும் எதுவுமே சாப்பிடக்கூடாது. தண்ணீர், பால் எடுத்துக்கலாங்க. அதாவது காலை முதல் மாலை வரைக்கும் சாப்பிடாம விரதம் இருந்துட்டு மாலையில சூரிய பகவான் அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிடணும். ஒருவேளை சூரியன் அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிட முடியல அப்படின்னாக்கா அன்னைக்கு நாள் முழுக்கவே சாப்பிடக்கூடாதுங்க. அடுத்த நாள் காலையில சூரிய உதயத்துக்கு பின்னாடி தான் சாப்பிடணும். இப்படி விரதம் இருந்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியம் மேம்படும்.
ஆயுள் நீடிக்கும். கொடிய நோய்கள் கூட எதுவுமே உங்களை அண்டாதுங்க. முகத்துல வசீகரம் இருக்கும். சமூகத்துல மற்றவங்க மதிக்கக்கூடிய நிலையில உங்களுக்கு உயர்வு இருக்கும். பொருளாதாரத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும். துஷ்ட சக்திகளோ செய்வினை அந்த மாதிரி எதுவுமே வேலை செய்யாதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சூரிய பகவானுடைய விரதம் அப்படிங்கிறது உங்களுக்கு பாதுகாப்பு அரணை கொடுக்கும். அதாவது உங்களை எதிர்க்கிறவங்க அந்த அரசனாவே இருந்தாலும் சரிங்க, ஞாயிற்றுக்கிழமை விரதம் இருந்து யார் ஒருத்தவங்க சூரிய பகவான் வழிபாடு செய்கிறீங்களோ அந்த எதிரிகள் வீழ்ந்து போவாங்க. அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்தது ஞாயிற்றுக்கிழமையில சூரிய பகவான் விரதம் இருக்கிறது. ஸோ தவறாமல் இந்த வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை சூரிய பகவான் அருளிடுவார். அடுத்து சனீஸ்வர பகவான், இவர் எப்படி வழிபாடு செய்யணும்? ஒவ்வொரு சனிக்கிழமையும், அதாவது முடிஞ்சதுன்னா விரதம் இருங்க. முடியாத பட்சத்தில் பால் தண்ணீர் தாங்க, அதை அருந்திட்டு நவ கிரகங்களில் வீட்டிற்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு கருப்பு வஸ்திரம் சாற்றி எள்ளெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி இல்லாத ஏழை எளிய இல்லை ஊனமுற்றவங்களுக்கு, வாழ்வாதாரமே கேள்விக்குறியாக இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச பண உதவியோ பொருளுதவியோ இல்லை சாப்பாடோ வாங்கி கொடுங்க. சனீஸ்வர பகவானுடைய கருணை பார்வை கிடைக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த மூன்று கிரகங்களுடைய வழிபாடும் உங்களுக்கு இன்னும் யோகமான பலன்களை அள்ளி கொடுக்கும். தெளிவாக சொல்லிட்டேங்க. வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டாக பயன்படுத்துங்க. எல்லா விதங்களுமே தெளிவாக இருங்க. தெளிவான சிந்தனையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகினால் வெற்றி நிச்சயம். கடவுளுடைய சத்தியங்க. வாழ்த்துக்கள். பலன் பார்த்து உங்களை வணங்கவில்லை சிவனே, உன்னை பார்த்த கணமே மகிழ்ச்சியில் ஆடுது என் மனமே. சிவபெருமானே ஓம் நமசிவாய. தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.